ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெயிட் லாஸ்க்கானது. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். உப்புமா தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். அங்கே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஓட்ஸு 2 கப் எடுத்துக்கலாங்க. 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு. கடாயில் அடுப்பில் வச்சு அந்த ஓட்ஸ் 2 கப்பு எடுத்து வச்சதை வெறும் வாணலியில் நல்லா வறுத்துக்கலாம். லேசாக செவந்து வந்துருச்சு. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. ஆயிலெல்லாம் எதுவும் சேர்த்த வேண்டியதில்லை, சும்மா இந்த மாதிரி வறுத்தாலே போதும். வறுபட்டுருச்சு. அதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். திரும்ப அதே கடாயை அடுப்பில் வச்சுக்கலாங்க. 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கலாம். ஆயில் குறவாக சேர்த்துனா போதும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு கொஞ்சம் வெடிக்க விட்டுக்கலாம். அதோட கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு வேணும்னா சேர்த்திக்கலாம். காரத்துக்கு 2 பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணினது 1 கப் அதோடு சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே எந்த வெஜிடபிள்ஸ் வேணுனாலும் நம்ம சேர்த்திக்கலாம். நான் கேரட் மட்டும் 1 கப்பு சேர்த்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொத்து கருவேப்பிலை அதோடு சேர்த்திக்கலாம். வெங்காயம் காய் எல்லாம் நல்லா வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். நான் இந்து உப்பு 1/2 ஸ்பூன் சேர்த்திருக்கேன். தக்காளி சேர்த்துனா உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த ஸ்டேஜில் தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கலாம். நான் தக்காளி சேர்த்தலை. அதுதான் காய் நல்லா வதங்கிருச்சு. நம்ம 2 கப்பு ஓட்ஸ் எடுத்தோம். 2 கப்புக்கு 6 கப்பு தண்ணி அதோடு சேர்த்திக்கலாம். காய் வெந்து தண்ணி நல்லா கொதித்து வந்துடட்டும். இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். காய் நல்லா வெந்துருச்சு, தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. நம்ம வறுத்து ரெடி பண்ணி வச்ச ஓட்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக அதோடு சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. இது ஒரு 3 நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். ஓட்ஸ் வந்து தினமும் இதே மாதிரி செய்யணுன்ட்டு இல்லை, ஒவ்வொரு விதமாக நம்ம டேஸ்ட்டுக்கு எப்படி செய்யலாமோ அப்படி செஞ்சுக்கலாம். பாலில் கலந்து சாப்பிட்டுக்கலாம், தயிரில் கலந்து சாப்பிட்டுக்கலாம், மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், வெஜிடபிள்ஸ் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இந்த உப்புமாங்கிறது ட்ரெடிஷ்னலாக எல்லாத்துக்குமே பிடிக்கும். பாருங்கள், கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு, கெட்டி ஆயிடுச்சு. அவ்வளோதான். டோட்டலாக 5 நிமிஷத்துலேயே நம்ம இந்த ஓட்ஸ் உப்புமாவை செஞ்சிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாங்க. இந்த ஓட்ஸ் உப்புமா ரெசிபி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Muhil Dhana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.